பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ அப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்தில், திரு கருணாநிதி அவருடைய ஆட்சி புரிந்த காலகட்டத்தில் ஊழல் செய்யப்பட்டதை குறித்து மேதகு ஆளுநரிடம் ஊழல் பட்டியலை கொடுக்க போனாங்க. அப்ப மரியாதைக்குரிய பெரியவர்கள் தோழர் பி ராமமூர்த்தி அவர்களும் தோழர் கல்யாண சுந்தரலாவும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு சேர்ந்து ஊழல் பட்டியலை மேதகு ஆளுநரிடம் வழங்கினார். அவர் உண்மையான கம்யூனிஸ்ட் கட்சிவாதிகள், மக்களுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் மக்களுக்காக போராட்டம் நடத்துவதில்லை. இன்னும் மேற்கொண்டு பேசலாம் வேண்டாம். என கம்யூனிஸ்ட் கட்சிக்கென்று ஒரு அடையாளம் இருக்கின்றது. அதில் நாங்கள் தலையிட்டு பேசுவது அவ்வளவு சரியாக இருக்காது என்ற காரணத்தினால் நாங்கள் உங்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு நாங்கள் பேசுகிறோம். தயவு செய்து அருள் கூர்ந்து திமுக செய்கின்ற தவறுகளுக்கு நீங்கள் பலிகடாகாதீங்க. அவள் செய்கின்ற தவறை நீங்கள் சுமக்காதீர்கள். மக்கள் மத்தியிலே நீங்கள் செல்வாக்கை இழந்து விடுவீர்கள். தேர்தல் நேரத்திலே உங்களுடைய கட்சி அடையாளம் தெரியாமல் போய்விடும் என்பதை எச்சரிக்கின்றேன்.